விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். சார் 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 நல்லா தெரியுது வார ராசி பலன் ஞாயிற்றுக்கிழமை காலையில. இதுக்காக தான் ஆன் பண்ணி வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இந்த வாரம் சந்திரன் எந்த ராசியிலேருந்து எந்த ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார், அவர் என்னென்ன கிரகங்களை கடந்து வர போறார், நான் என்னென்னத்தெல்லாம் கடந்து வர போறேன், கொஞ்சம் நல்லவங்கெல்லாம் வருவாங்களா, நல்ல பலன்லாம் கொடுப்பாங்களா, ஒரு பொருளாதார ஆதாயம்லாம் இருக்குமா, மகிழ்ச்சியான செய்தியெல்லாம் கிடைக்குமா, கொஞ்சம் சீட்டை நல்லா எடுத்து கரெக்டாக பார்த்து சொல்லுங்க. இந்த அஷ்டமி நவமி அமாவாசை பிரதம நான் காலண்டரை பார்க்குற பழக்கம் இல்லை கார்த்திக் சார், நீங்கள் சொன்னதை தான் வேத வாக்கா எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம நேயர்களுக்கு சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் வார ராசி பலன் 30ஆம் தேதி ஜூன் மாதம் 2024 முதல் தொடங்கி 6ஆம் தேதி ஜூலை மாதம் 2024 வரையிலான வார ராசி பலன். சந்திர பகவான் இந்த வாரம் மீன ராசியிலிருந்து மிதுன ராசி வரையும் M to M, MM எப்படி என்னது மீன ராசி டு மிதுன ராசி அப்படின்னு. ஆனா பாருங்க, இந்த நான் ஸ்டாப்பு பைபாஸ் ரைடர்லாம் கிடையாது. குறுக்க ராகு பகவான் மீன ராசியிலேயே வீற்று இருக்கார். அடுத்து குரு பகவான் ரிஷபத்துல வீற்று இருக்கார். இதுல செவ்வாய் வேற குறுக்க இருக்கார். அடுத்து சூரியன் சுக்கிரனோட சேர்க்கை, கடகராசியில தான் புதன் வீற்று இருக்கார். கேதுல கன்னி, கும்பத்துல சனி. இப்படி கிரக சஞ்சாரங்கள் இருக்கிறப்ப வரிசையா 4 கிரகத்தையும் தாண்டி சந்திரன் போயாகணும். ஆனா ராகுவை கடக்கிற வரைக்கும் தான் ஒரு டென்ஷன், ஒரு படபடப்பு, ஒரு விஷயம் நடக்குமா நடக்காதா, ப்ராக்டிகாலிட்டி எப்படி, கனவு இதெல்லாம் ஓகே, பிளான்லாம் நல்லா இருந்துச்சு. இந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்றது அப்படிங்கிறது செவ்வாய்கிட்ட வரும்பொழுது நடக்கும். அப்போ சசிமங்கல யோகம், சந்திரன் செவ்வாய் ஒன்றாக இணைந்தால் சசி மங்களம், நல்ல மங்களகரமான நிகழ்வுகள், காரியங்கள், எடுத்த காரியத்தை ஜெயிக்க வேண்டிய நிலை எல்லா ராசி நேயர்களுக்கும் இருக்கும். அடுத்து இந்த சந்திரன் குருவோட இணைய போறார். அப்போ கஜகேசரி குரு சந்திர இருக்கிறதுலயே முதல் தரமான ராஜயோகம் சார். சந்திரன் குருவோட சேர்ந்தா அவ்வளோ நல்லா இருக்குமா? ஆமா, பொன் பொருள் சேர்க்கை, மீடியா, கலைத்துறை, கிளாமரஸான இண்டஸ்ட்ரியில பணிபுரிபவர்கள், ப்ரொஃபஷனல் கோர்ஸ். சார் நான் வந்து கௌரவ டாக்டர், நான் வந்து கௌரவ டாக்டர் பட்டம் பெற்றவர், இப்படிலாம் சொல்பவங்களுக்கெல்லாம் நிறைய சுபத்துவமான செய்திகள், சந்தோஷமான செய்திகள், பொருளாதாரம் சார்ந்த ஆதாயங்கள் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். அடுத்து இந்த சந்திரன் சுக்கிரனையும் சூரியனையும் சந்திக்க போறார். அப்போ சுக்கிரன் சந்திரன் சேர்றது அழகும் பணமும். இப்போ எந்தெந்த துறையெல்லாம் அழகை சார்ந்து இருக்கோ, எந்தெந்த துறையெல்லாம் பணத்தை சார்ந்து இருக்கோ, பெரும் பணம் படைத்து அப்படி சார்ந்து இருக்கோ, பணம் அதிகமாக புழங்கக்கூடிய துறையா இருக்கோ, அந்த துறைகள் எல்லாம் மிகப்பெரிய அளவுக்கு ஒரு ஒரு பண வரவு, பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். இப்படி சந்திரன் ராகுவை கடந்ததுக்கு அப்புறமேலே விரயங்கள் கண்ட்ரோல் ஆகும், தைரியமும் துணிச்சலும் ஆட்டோமேட்டிக்காக வரும், ஃபேமிலியில நல்ல இணக்கமான சூழ்நிலைகள் வரும். இந்த குரு சந்திர யோகம் அமையும் பொழுது மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து பெரிய அளவுக்கு உயர்த்தப்படும். ஸ்டேட்டஸு ஸ்டேட்டஸ் சிம்பிள், ப்ரொஃபைல் ஸ்டேட்டஸ் இல்லைங்க, லைஃபோட ஸ்டேட்டஸை உயர்த்தி பார்க்க வேண்டிய ஒரு தருணம். அப்போது சுக்கிரன் சந்திரன் சேர்க்கை, யூடியூபர்ஸ், இந்த மீடியா, சோஷியல் மீடியா, அதே மாதிரி மார்க்கெட்டிங், சேல்ஸில் இருப்பவர்களுக்கெல்லாம் ஒரு ஒரு மணி பாஸ் ஆக வேண்டிய தருணம். பெரிய அளவுக்கு ஒரு தொகை உங்களை தேடி வர வேண்டிய ஒரு நிலை. சந்திரனை தேடியே சுக்கிரன் வந்துடுறார், சுக்கிரனை தேடி சந்திரன் மிதுன ராசியில போயிடுறார். அப்போ சூரியன் கூட இணையும் பொழுது சூரியனும் சந்திரனும் சேர்ந்தா அமாவாசை தானே? ஆமா ஆமா ஆமா. அமாவாசைங்கிறது நமக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருது. சனிக்கிழமை காலை 5 மணி வரைக்குமே அமாவாசை அப்படிங்கிறது நமக்காக இருக்கு. அப்போ சனிக்கிழமை காலை 5 மணி வரைக்கும் அமாவாசைங்கிற திதி நமக்காக இருக்கு. அதுக்கப்புறமேல் பிரதம திதி வந்துடுது. அப்போ சனிக்கிழமை முழுதுமே பிரதம. நம்ம ஏதாவது ஒரு சுப காரியங்கள், சுப நிகழ்வுகள், நல்ல சந்திப்புகள், ஒரு குடுக்கல் வாங்கல், ஒரு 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 சுபத்துவமான செய்தி அப்படிங்கிறத வச்சிருந்தோம்னா கொஞ்சம் தள்ளி போட்டு பண்றது உத்தமமான பலன்களை தரும். தாராளமா ஒரு பரிகாரங்களோ, ஒரு பிரீதியோ, இல்லை ஒரு பிரயாணமோ பிரதம அன்னைக்கு தைரியமா மேற்கொள்ளலாம். அது சந்தோஷம் தரும். அடுத்து இந்த வாரம் ஆரம்பிக்கிறது நவமி திதியில தான். அப்போ ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் 1:35 வரைக்கும் தேய்பிரையில வரக்கூடிய நவமி திதி நமக்காக இருக்கு. ஏதாவது ஒரு நல்ல காரியங்கள், நல்ல நிகழ்வுகள், நல்ல சந்திப்புகள் இதெல்லாம் வச்சிருந்தோம்னா அது வரைக்கும் வேண்டாமே, கொஞ்சம் தள்ளி போட்டு செய்யறது அப்படிங்கிறது உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கடந்துரும். இப்படி நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் என்ன? சார் நீங்க எப்பவும் சொல்லுவீங்கல்ல இந்த வீண யோகம் அது இருக்கா சார்? கண்டிப்பா இருக்கு. வீண யோகம் என்பார், உபயசாரி யோகம் என்பார், வல்லகி யோகம் என்பார். 12 ராசியில 7 ராசிக்கு மேல கிரகம் உட்காந்துடுச்சுன்னா நல்லபடியா அவர்கள் பிழைப்பார்கள். அப்போ இந்த மாதிரி ஒரு கிரக நிலை இருக்கிறப்ப நம்ம நேயர்கள் எல்லாருமே, எல்லா ராசி நேயர்களுமே நல்ல பிழைப்பு பிழைப்பார்கள். பொருளாதாரத்துல சுபத்துவமான குடுக்கல் வாங்கல் இருக்கும், நல்ல ரொட்டேஷனுங்கிறது இருக்கும், பிரயாணங்கள் ரொம்ப தெளிவா நடக்கும், நல்ல நிகழ்ச்சிகள் அப்படிங்கிறதுலாம் தொடர்ந்து காணப்படும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். சார் இப்போ இதெல்லாம் சொல்லிட்டீங்க, என்ன பரிகாரம்னு சொல்லிட்டீங்கன்னா அப்போ என்ன பரிகாரங்கிறத கேட்கறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe, அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். சார் கரெக்டாக பரிகாரம் சொல்றப்ப செக் வைக்கிறீங்க சார், நீங்க பயங்கரமான ஆள்னு கேட்கறது தெரியல. அப்படி இல்லை, கொஞ்சம் விவரமா இருக்கணும்ல நேயர்களே. அப்போ என்ன பரிகாரம் அப்படின்னா, அமாவாசை அன்னைக்கு புரோகிதர்களுக்கோ ஜோதிடர்களுக்கோ கண்டிப்பா ஒரு தானம் அப்படிங்கிறத கொடுக்கலாம், ஒரு தட்சணைங்கிறத கொடுக்கலாம், ஒரு ஆசீர்வாதம் வாங்கலாம், பசுக்களுக்கு சேவை அப்படிங்கிறத செய்யலாம். ஆக்ரோஷமான பெண் தெய்வங்களினுடைய வழிபாடு மேன்மை தர வேண்டிய அமைப்பு. காகத்துக்கு உணவிடுறதும், நம்ம இறந்த மூதாதையர்களுடைய பெயரை சொல்றதும், அவங்கள பத்தின புகழையும் பெருமையும் நம்ம வாயால பேசுறதும் நிச்சயமா அது அவர்கள் காதில் விழும், நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. இந்த பித்ரு தோஷத்துல இருந்து ஒரு பெரிய விமோச்சனம்ங்கிறத இந்த அமாவாசைங்கிறத நமக்காக கொடுத்துடும். இப்படி சந்திரன் மீன ராசியிலிருந்து மிதுன ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார்? மேஷ ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் அதிகாரம் பாதாளத்தையும் தாண்டி பாயும்னா பாருங்களேன். அப்போ இன்ஃப்ளூயன்ஷியலான பர்சனை சந்திக்கிறது, பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், சந்திப்புகள், அத்தாரிட்டேட்டிவ், அட்மினிஸ்ட்ரேட்டிவ், கொஞ்சம் அப்படி துணிச்சலா எல்லா காரியங்களும் செய்ய வேண்டிய அமைப்பு. சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்தா அந்த துணிச்சல் ஆட்டோமேட்டிக்கா வருமா வரலையா? அப்போ மிகப்பெரிய முடிவுகளை ரொம்ப சாதாரணமா எடுத்து காரியங்களை பண்ண வேண்டிய தருணம். சசி வர்ணம் என்னது? சசி வர்ணம், சந்திரன் செவ்வாய் வர்ணம், வர்ணம்னா நிறம். அப்போ வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு இருக்கும். கலர்னா கலரு, அப்படி ஒரு கலரு அப்படின்னு, ஏ கலரு அப்படின்னு வண்ணமயமான வஸ்திரங்கள், நல்ல dark splashy colour, dark red, blue, green இப்படிலாம் நல்ல கலர்ஃபுல்லா ரொம்ப பக்காவா வஸ்திரத்தை எடுத்து போட்டு ஆஹா ஓஹோன்னு சந்தோஷப்பட வேண்டிய தருணம் மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். விழாக்கள், விசேஷங்கள், அழைப்பிதழ்கள், மங்களகரமான காரியங்கள், மங்களகரமான நிகழ்வுகள், அப்படி வாங்க வாங்கங்கிற வரவேற்பு பெரிய அளவுக்கு உங்களுக்கு காணப்படும். அதே மாதிரி மனதில் எண்ணிய எண்ணத்தை சந்திரனும் செவ்வாயும் நிறைவேற்றிடுவாங்க. ஒன்னே ஒன்று, சந்திரன் உங்க ராசியில அடியெடுத்து வைக்கணும். திங்கக்கிழமைக்கு அப்புறமேலே நிறைய மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகள் உங்களுக்காக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சின்ன மனசஞ்சலம், விரயம், ஒரு பெரிய தொகையை ஒரு நல்ல காரியத்துக்காக கொடுக்க வேண்டிய அமைப்பு மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே டார்க் ரெட், அரக்கு சிகப்பு நிறம் இருக்கும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சந்திரன் உங்க ராசியில இருக்க குருவை வியாழக்கிழமைக்கு மேல சந்திக்க போறார். அப்போ வியாழக்கிழமைங்கிறது பொன்னான நாளாக உங்களுக்காக இருக்கும். மகான்களோட வழிபாடு, ஆலய தரிசனங்கள், ஸ்தல தரிசனங்கள், யாத்திரைகள் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். புண்ணிய காரியங்கள், கோவில் காரியங்கள், தெய்வ வழிபாடு மேன்மை தர வேண்டிய அமைப்பு. பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகலன் ஆபரண சேர்க்கை, மருந்து, மல்லிகை, மாத்திரை இதெல்லாம் கரெக்டா சீராக எடுத்து வைக்க வேண்டிய ஒரு நிலை. அப்போ தனியாய் வந்தோம், இந்த உலகில் துணிவை தவிர வேறதை துணையாய் கொண்டோம். தைரியலட்சுமி மட்டும்தான் உங்களுக்கு தேவை, துணிவு தான். துணிஞ்சு சில காரியங்கள் தைரியமா செஞ்சா ரிஷபராசி நேயர்களுக்கு அது நன்மை தர வேண்டிய அமைப்பு. எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல வேகம் பெரிய அளவுக்கு கை கொடுத்துக்கிட்டே இருக்கும். புகழ், பெருமை, பாராட்டெல்லாம் தேடி வரும். பிரயாணங்கள் கொஞ்சம் ஒரு சின்ன மனசஞ்சலம், மன தடுமாற்றத்திற்கு பிறகு உங்களுக்கு சந்தோஷமா அமைய வேண்டிய நிலை அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி கஷ்டமான பிரயாணங்களை நீங்க போய் சிக்கிக்க மாட்டீங்க. ஆனா டிக்கெட் கன்ஃபர்மேஷன்லேயோ வெயிட்டிங் லிஸ்ட்லேயோ, இல்லை செல்ஃப் டிரைவிங்காக போகலாமா, இல்லை நம்ம சொந்த வண்டி எடுத்துகிட்டு போகலாமா, இல்லை பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் போகலாமாங்கிற மன தடுமாற்றம் பெரிய அளவுக்கு இருக்கும். கொஞ்சம் ஒரு சின்ன பிரேக்குக்கு அப்புறம், இல்லை நம்ம நிகழ்ச்சியில் இல்லை, ஒரு ட்ராவல்லையோ ஒரு ட்ராவல் பிளானிங்லேயோ ஒரு பிரேக்குக்கு அப்புறம் ஒரு டிசிஷன் எடுக்க வேண்டிய ஒரு முடிவுக்கு வர வேண்டிய நிலை ரிஷபராசி நேயர்களுக்காக உண்டு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே மஞ்சள் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரைக்கும் இந்த வார கடைசி வரைக்கும் நீங்க காத்திருக்கணும். இந்த வார கடைசி வரைக்குமே டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி, தூக்கமின்மை, அது எங்க சார் வருது? அப்பப்போ எட்டி பார்க்குது. கண்ணு மட்டும்தான் மூடி இருக்கு, வாய் மட்டும்தான் மூடி இருக்கு, ஆனா சிந்தனை பூரா வேற இடத்துல இருக்கு, எண்ணங்கள் பூரா வேற இடத்துல இருக்கு. எப்படிதான் இதெல்லாம் முடிக்க போறோம் அப்படின்னு ரொம்ப பெரிய படபடப்புங்கிறது ஜாஸ்தி இருக்கு. சந்திரன் உங்க ராசியில அடியெடுத்து வைக்கிற வரைக்குமே கொஞ்சம் காத்திருக்கணும். அதே மாதிரி சந்திர பகவான் உங்க ராசியில வீட்டில் இருக்க சூரியனையும் சுக்கிரனையும் தொடுற வரைக்கும் பயங்கர எதிர்பார்ப்பு. என் மனம் ஊஞ்சல் அல்ல முன்னும் பின்னும் அசைவதற்கு. கார்த்திக் சார் யாரோ ஆட்டி விட்டாங்க சார், அப்படியே இங்க போகுது திருப்பி இங்க வருது, ஆசையை காட்டி விட்டாங்க சார், தீயை மூட்டி விட்டாங்க சார், ரொம்ப ஒரு மாதிரி பரபரப்பா இருக்கு. ஆனா ஒரு சின்ன பயம் இருக்கு, ஒரு பயம் கலந்த ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கு. எல்லாம் சிவமயம் என்பர், எனக்கெல்லாம் பயமயம் அப்படின்னு, காசுமயம், மாசு பயம், தூசு பயம் அப்படின்னு. ஆனா பசு பயம் கிடையாது. இந்த பசுவினுடைய அறிமுகம், பசுவினுடைய சந்திப்பு, பசு மாடு வைத்திருப்பவர்களுடைய சந்திப்பு, அந்த பசுக்களுக்கான சேவைங்கிறது இந்த வாரத்துல மிதுனராசி நேயர்களை கதவை தட்டும். சந்திரன் உங்க ராசியில் அடியெடுத்து வைக்கும்போது இந்த வார கடைசியில சனிக்கிழமை அன்னைக்கு சந்திரன் உங்க ராசியில அடியெடுத்து வைக்கிறார். அப்போ சுபத்துவமான காரியங்களுக்கு தயாராயிடுங்க. ஆனா அது வரைக்கும் டென்ஷன் தான், படபடப்பு தான், எதிர்பார்ப்பு தான். அப்ப இந்த டென்ஷனுக்கு ஒரு டம்ளர் காஃபி, பிரவுன் கலர் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே இருக்கும். அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் க க க ஓ என்னது கடமை கண்ணியம் கட்டுப்பாடு போ அப்படின்னு சொல்ல வேண்டிய ஒரு நிலை சார். ஞாபக மறதி நிறைய இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் மன உளைச்சல், அலைச்சல், தூக்கமின்மை, ஆங்ஸைட்டி, அச்சோ இது முடியலையே, வந்துருச்சே, பேசலாமா வேணாமா சார், முன்னாடி போக முடியல, பின்னாடியும் வந்துட முடியல, நடுப்பறவும் நிற்க முடியல, இந்த மெல்ல முடியல, முழுங்க முடியல, துப்ப முடியலன்னு சொல்ற மாதிரி வாயிலேயே வச்சிருக்க முடியல சார், என்னதான் பண்றதுன்னு தெரியல. ரெண்டில் கெட்டான், அப்போ 12இல் சந்திரன் கெட்டான் அப்படிங்கிறது தான் உங்களுக்கான அர்த்தம். அப்போ 12ங்கிறது விரயம், அயன சயன போகம். அங்க சந்திரன் சூரியனோடையும் சுக்கிரனோடவும் வீற்று இருக்கிறப்ப அரசாங்கத்தினுடைய சில கொள்கைகளை விமர்சனம் செய்யறதும், கொஞ்சம் அரசினுடைய சில போக்குகளை கண்டிக்கிறதும், இது என்ன இப்படிலாம் இருக்கு, இது என்ன டெக்னாலஜி, என்ன சிஸ்டம், என்ன பெரிய டெவலப்பிங் நேஷன், டெவலப்டு நேஷன், என்ன டெக்னாலஜி, என்ன ஆப்பு, என்ன ஃபோன் வந்து என்ன இன்னமும் கையெழுத்து போட்டுட்டு இருக்கீங்க, மேனுவலாக டிக்கெட்டை கிழிச்சு கொடுத்துட்டு இருக்கிறீங்க, மேனுவல் டிக்கெட்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க, டிஜிட்டல் அப்படின்னு போக வேணாமா அப்படின்னு கேட்க வேண்டிய நிலை கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். கொஞ்சம் ஈஸி ப்ராசஸ் எல்லாம் கொடுங்க, ஆன்லைன் சிஸ்டம்ஸ் எல்லாம் கொடுங்க, ஆன்லைன் பேமெண்ட்ஸ் எல்லாம் கொடுங்க. கூகுள் பே லேதா, கூகுள் பே இல்லையா, இந்த ஆன்லைன் டிரான்ஸ்ஃபர் இல்லையா, ஃபோன்பே இல்லையா, அச்சா இதெல்லாம் என்னது, பின்தங்கிய உலகத்துல வாழ்றமேன்னு முன்னாடி இருக்க கடகராசி நேயர்கள் சொல்லணும். சந்திரனே உங்களுக்கு பின்னாடி இருக்கிறப்ப பின்தங்கின விஷயங்கள் தானே உங்களுக்கு வரும். இதெல்லாம் ஒரு கிரியேட்டிவா சொல்றது தான். அப்போ சந்திரன் மறைவு ஸ்தானத்துல இருந்து உங்க ராசியில அடி எடுத்து வைக்கிற வரைக்கும் கொஞ்சம் மறைந்து தான் இருக்கணும் கடகராசி நேயர்களே. கொஞ்சம் அப்டேட் ஆகாத ஒரு தருணங்கள்னா இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே கரும்பச்சையின் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சந்திரன் லாபஸ்தானத்துல வீட்டிருக்கார். அப்போ லாபம், தாயம் ஒண்ணு, ஆதாயம், கூட்டு தொழில் கை கொடுக்க வேண்டிய தருணம். இந்த பார்ட்னர்களுக்குள்ள இந்த வியாபாரத்துல இருந்த சின்ன சின்ன சிக்கல்கள்லாம் பெரிய அளவுக்கு விலக வேண்டிய ஒரு நிலை. தனியாய் வந்தோம், உலகில் துணிவை தவிர வேறதை துணையாய் கொண்டோம். அப்போ படித்தவர்களுக்கு கற்றவருக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்பு. உங்களுடைய படிப்பு, அறிவு, அனுபவம், தைரியம், தைரியம், வீரியம், விஜயம் இதெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய ஒரு தருணம். ஒன்றும் இல்லை, கையை மட்டும் லைட்டா தூக்கிட்டு பேசணும், நான் தான் என்ன இப்போ பார்த்தரலாம் அப்படின்னு. எங்க குனியணுமோ அங்க குனியணும் சிம்மராசி நேயர்களே. எல்லா இடத்துலையும் குனிஞ்சு நம்ம கொட்டு வாங்கிட்டே இருக்கக்கூடாது. திருப்பி கொடுக்கவும் தெரியணும், தேவைப்பட்டுச்சுன்னா கொட்டவும் தெரியணும். அப்போ வாழ்க்கை எதிர்ப்புகளுக்கு நடுவே இந்த வாரம் அமையும். ஆனா அத்தனை எதிர்ப்பையும் எதிர் நீச்சல் போட்டு, பேக் நீச்சல் போட்டு, கடப்பார நீச்சல் போட்டு, தலைகீழாகத்தான் குதிக்க போகிறேன் இந்த கோட்டை சாமிங்கிற மாதிரி தலைகீழாக கொஞ்சம் குதிச்சு நிறைய சந்தோஷமான விஷயங்களை பெற வேண்டிய தருணம். எரிபொருளுக்கான விரயங்கள், கேஸ் சிலிண்டர், அப்புறம் இந்த மாதாந்திர பில்லெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வரிசையாக வர ஆரம்பிச்சிடும். இந்த பொறுப்பும் உங்க தலையிலே இருக்குன்னா பார்த்துக்கங்களேன். ஒன்னே ஒன்று, இந்த காட்டி கொடுக்குற இந்த எட்டப்பனுக்கு நான் டிஸ்டன்ட் ரிலேட்டிவ், இந்த நக்கீரருக்கு டிஸ்டன்ட் ரிலேட்டிவ் இப்படிலாம் நீங்கன்னா ரொம்ப லைஃபே டிஸ்டன்ஸாக போயிடும். மறப்போம், மன்னிப்போம். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே சன்னியாசியின் நிறம் ஆரஞ்சு கலருங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த டொக்குடி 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 என்னது, கருப்பு தெய்வம் குதிரை மேல வருமா, விடாது கருப்பு அப்படின்னு புடிச்சுக்கோ. அப்போ சிநேகிதர்கள், சிநேகிதிகள், அக்கம் பக்கத்தினர்கள், உங்களுடைய கொலீக்ஸ்ன்னு சொல்லக்கூடியவர்கள் உங்க நெருக்கமா பிடிச்சிப்பாங்க. ஐயா ஐயா இதை செஞ்சு கொடுங்க, மேம் மேம் இதை செஞ்சு கொடுங்க, இதை பண்ணி கொடுங்க, அதை பண்ணி கொடுங்க. ஏப்பா என்கிட்ட இருந்தே எல்லாம் கேட்டுட்டே இருக்கீங்க, ஒரே அவுட் கோயிங்கா இருக்கு, போதும்பா, என்னம்மால இதுக்கு மேல இதுல இருந்து எதுவும் பண்ண முடியாது, செய்ய முடியாது, I am sorry, I அப்பாலஜைஸ்ன்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் உங்களுக்காக பெரிய அளவுக்கு இருக்கும். அப்போ புது வஸ்திர சேர்க்கை, புது பொருள் வாங்க வேண்டிய தருணம் இதெல்லாம் வந்தா கூட நாங்களும் கூட வரோம், வண்டியில ஏறிப்பாங்க எல்லாரும். கடைசியில் நமக்கே இடம் பத்தாம போகும்னா பாத்துங்களேன், நான் எங்கப்பா உட்காந்து வர்றது, எனக்கு கொஞ்சம் இடம் கொடுங்க அப்படின்னு. கண்டிப்பா யாரையாவது ஒருத்தரையாவது மடியில உட்காத்தி வச்சுக்கிட்டோ, இல்ல இந்து இடுக்கு சந்து பொந்து இதுலெல்லாம் காத்திருக்க வேண்டிய நிலை கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். உங்களை பிடிச்சது கொஞ்சம் துரத்திக்கிட்டே தான் இருக்கும். சார் வாழ்க்கை புரியல சார், எந்த திசையில போகுது, எந்த திசையில திரும்புதுங்கிறது தெரியல. இந்த காவல் தெய்வம், எல்லை தெய்வம், குலதெய்வ வழிபாடுகள் இதெல்லாம் தேடிக்கிட்டே இருக்கேன், ஒரு நிறைவுக்கு வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னிராசி நேயர்களுக்கு இந்த சொப்பன சாஸ்திரம், சகுன சாஸ்திரம், அமானுஷ்யங்களோட நிகழ்வுகள். ஆமா சார், ஒரு சகுனம் வந்தது சார், பள்ளி கத்துச்சு சார், இது இந்த மாதிரி ஒருத்தவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்க, அது பளிச்சுது அப்படின்னு. இந்த பளிச்சுதுன்னு சொல்லக்கூடிய விஷயம், கனவு பலித்ததே கனவு பலித்ததே ஆஹா அப்படின்னு இந்த சகுனத்தை ரொம்ப உத்து நோக்க வேண்டிய ஒரு தருணம். யார் என்ன வார்த்தை சொல்றா, யார் என்ன பேசுறா, எப்படி நம்ம போகணும், எப்படி நம்ம நடந்துக்கணும் அப்படின்னு தெய்வ வழிபாடுகள், ஆலயங்கள், ஸ்தல தரிசனங்கள் இதெல்லாம் பெரிய ஆராய்ச்சி மணியாவே ஆயிடுவாங்க. ஜோதிட ஆராய்ச்சி மணியா கூட இருக்க வேண்டிய அமைப்பு கன்னிராசி நேயர்களுக்காக உண்டு. உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பாதிப்பை குறைச்சிக்கணும். மசாலா சாதமோ கொழுப்பு சாதமோ அளவுக்கு அதிகமாக எடுக்கக்கூடாது. அதே மாதிரி நமக்கு பிடிச்சிருக்குங்கிறதுக்காக கழுத்து வரைக்கும் சாப்பிடக்கூடாது. அளவாக சாப்பிட்றது நன்மை தரும். கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரை அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே இளம் பச்சையின் நிறம், கிளிப்பச்சையின் நிறம்ங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் நேர் நேர் தேமா, என்னது ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இந்த வாரம்ங்கிறது இருக்கும். மதிப்பு மரியாதை, பழைய கடன்கள் அடைக்கிறது, இஎம்ஐலாம் ரொம்ப தெளிவாக பிளான் பண்ணி வச்சுக்கிறது, வரவு செலவு சீர்படுத்தி கொள்ள வேண்டிய தருணங்கள், எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் உபகரணங்களினுடைய ஒரு சேவை இல்லை ஒரு பர்ச்சேஸ், அதுக்குரிய உபகரணங்களை வாங்குறது, சார்ஜர், அதற்கான ஹெட்ஃபோன், அதற்கான ஒரு வயரை மாத்துறது, இல்லை இதை மாற்றணும், டெம்பர் கிளாஸை மாற்றணும், அதை மாற்றணும், இதை மாற்றணும், இந்த எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் உபகரணங்களினுடைய ஒரு வருகை அப்படிங்கிறது துலாம் ராசி நேயர்களுக்காக நிச்சயம் இருக்கும். ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் இதெல்லாம் தெளிவாக இருக்கும். எந்த ஊருக்கு போனாலும் அந்த ஊரினுடைய ஒரு பொருளை வாங்கலாமா, அந்த ஊரின் எதுக்கு ஸ்பெஷலோ அதை தேடி போய் வாங்கக்கூடிய துலாம் ராசி நேயர்களுக்கு ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன்ல பெரிய சந்தோஷம் இருக்கும். உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம், உங்களுக்காக தான் வாங்கினேன், உங்களுக்காக தான் செஞ்சேன், உங்களுக்காக தான் பார்த்தேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் நிறைய இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான நிலை அப்படிங்கிறதெல்லாம் துலாம் ராசி நேயர்களுக்கு உண்டு. பிள்ளைகள் விதத்துல பெருமை, மதிப்பு, ஆதாயம்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே அந்த வானின் நீளம் ஸ்கை ப்ளூ அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சோம்பேறித்தனம்ங்கிறது நிறைய நிறைந்து காணப்படும். ஆமா சார், ஆமா சார், ஒரே டயர்டா இருக்கு சார், ரெஸ்ட் எடுத்துடலாமான்னு இருக்கு. கை வலி, கால் வலி, முதுகு வலி, உடம்பு வலி, இந்த மசாஜு, இந்த ஹெல்த் சென்டர்ஸு, யாராவது கழுத்தை இப்படி இப்படி அமுக்கி விட்டா ரொம்ப நல்லா இருக்கும் சார், தூக்கம் பத்த மாட்டேங்குது, டீப்பா தூங்க முடியல அப்படிங்கிற ஏக்கம் கொண்ட விருச்சிகராசி நேயர்களுக்கு ஆயுர்வேதத்துல அஸ்வகந்தா ரொம்ப பெரிய தீர்வா இருக்கும். இல்லை ஒரு ஆயுர்வேத டாக்டரினுடைய அறிமுகம், அவர்கள் சொல்லக்கூடிய மருத்துவ முறைகள் இதெல்லாம் பெரிய அளவுக்கு உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். நல்ல தூக்கம் அப்படிங்கிறத ஓரளவுக்கு கொடுத்துரும். அதே மாதிரி மன நிம்மதி அப்படிங்கிறதும் கண்டிப்பாக கிடைக்க ஆரம்பிக்கும். ரொம்ப இந்த மனசு சார் மார்க்கெட் மாதிரி கியாமியா கியாமியான் இருக்கு சார், வேற ஏதோ மார்க்கெட்னு சொல்றீங்கன்னு பார்த்தா ஜென்ரலாக மார்க்கெட், ஆமாம் ஜென்ரலாக போயிடுறது நல்லது. அந்த மார்க்கெட்ல இருக்க சத்தம் மாதிரி கியாமியா கியாமியான் இருக்கு சார், எதுவுமே புரிய மாட்டேங்குது, ஒரு நிலையாக்கி வரமாட்டேங்குது, மூடு ஸ்விங் ரொம்ப ஜாஸ்தி இருக்கு, இதுல இருந்தெல்லாம் ஏதாவது ஒரு ரிலீஃப் கிடைக்குமான்னு எதிர்பார்க்கக்கூடிய விருச்சிகராசி நேயர்களுக்கு பெரிய அளவுக்கு ரிலீஃப் அப்படிங்கிறது நிச்சயம் கிடைக்கும். இந்த வாரத்தோட புதன் வியாழனுக்கு அப்புறமேலே ஒரு சுபத்துவமான செய்தி, ஒரு கிளைண்ட்டுகளோட மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தி அப்படிங்கிறது உங்களுக்காக நிச்சயம் உண்டு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே தாமரை பூவின் இதழ் நிறம் அப்படிங்கிறது இருந்துகிட்டு இருக்கும். உறவுகளிடையே தாமரை பூவின் இலை மேல் தண்ணீர் போல் ஒட்டாமல் இருந்தால் அது நன்மை தர வேண்டிய அமைப்பு. பந்தம், பாசம், பற்று இதுல இருந்து வெளில இருக்கிறது விருச்சிகராசி நேயர்களுக்கு நன்மை தரும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விட்டு கொடுத்து போறவன் கெட்டு போவதில்லை, நாணல் போல் வளைவதுதான் வாழ்க்கையாகுமா. அப்போ விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டு இந்த வாரத்தை பார்ப்பது ரொம்ப நல்லது. இல்லை சார் அவங்க அதை சொல்லிட்டாங்க, அவங்க இதை சொல்லிட்டாங்க, நான் என்னன்னு கேட்டே தீருவேன், இது என்னன்னு நான் விசாரிச்சே தீருவேன், அது என்னன்னு நிரூபிச்சே தீருவேன். யாருக்கும் எதையும் நீங்க நிரூபிக்கலாம் வேண்டாம். வாழ்றதை பாருங்க. வாழ்க்கையே போர்க்களம், வாழ்ந்துதான் பார்க்கணும். இந்த போராட்டம் வாழ்றதுக்கான போராட்டம்ங்கிறதே பெரிய அளவுக்கு ஜாஸ்தி இருக்கு. இதுல யாருக்கு எதை நிரூபிச்சு நம்ம என்ன சுகத்தை காண போறோம்? வாழ்க்கையை அனுபவிக்கணும் தனுசு ராசி நேயர்களே. வாழ்க்கையை ஆராய்ச்சி பண்ணக்கூடாது. அதே மாதிரிதான் ஜோதிடத்தை ஆராய்ச்சி பண்றேன்னு இறங்காதீங்க. ஜோதிடத்துல இருக்க பலாபலங்களை அனுபவிக்கணும், கர்மாவை அனுபவிக்கணும். அந்த அனுபவிக்கிறதுல சில விதிவிலக்குகள் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அக்கம் பக்கத்தினரிடையே வாத விவாதங்களை தவிர்த்துக்கிறது இந்த வாரத்துல நல்லது. விமர்சனங்களை தவிர்த்துக்கிறது நல்லது. அதே மாதிரி கேலி கிண்டல் நக்கல் நையாண்டிலாம் வந்துச்சுன்னா அதை ஏத்துக்கிறது நல்லது. என்ன அர்த்தம்னா நீங்க வளர்றீங்கன்னு அர்த்தம், நீங்க முன்னேறீங்கன்னு அர்த்தம். அது பொறுக்காம நிறைய பேர் உங்களை பத்தி விமர்சனங்கள் நிறைய பேசிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். இந்த விமர்சனம்லாம் பேசினாலே இந்த ப்ளூ சட்டை, இந்த டார்க் ப்ளூ சட்டை போட்டவங்க அதெல்லாம் வந்துடும். சனி பகவானும் அதுல வருவார் அப்படிங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. அப்போ உங்களை விமர்சனம் பண்ண போறவங்களோ, கேலி கிண்டல் செய்ய போறவங்களோ, உங்களை நக்கலடிக்க போறவங்களோ அந்த சனி பகவானாக இருப்பார் அப்படிங்கிறது தான். கோவில் வழிபாடு, பிரயாணங்கள், கஷேத்ராடனங்கள், தான தர்மங்கள் இதுக்கெல்லாம் முக்கியத்துவம் தரக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு பெரிய அளவுக்கு ஆன்மீக சேவைங்கிறது இந்த வாரத்துல கண்டிப்பாக அமையும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே கருநீல ஊதா அப்படிங்கிறது இருந்துட்டு. இப்போ அடுத்து இருக்க மகர ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் தகிட ததிமி தகிட ததிமி தந்தானா இல்லை துந்தனா அப்படின்னு பத்தலை பத்தலை, பணம் பத்தலை, வரவு செலவு பத்தலை, பெனிஃபிட்ஸ் பத்தலை, ஃபெசிலிட்டிஸ் பத்தலை, வீட்டில் பொருட்கள் பத்தலை, அவுட் ஆஃப் ஸ்டாக்ஸ் அப்படின்னு போக வேண்டிய தருணங்கள். அப்போ சார் பாதி கிணறு தாண்டிட்டேன், ஆமா சார் ஆமா சார், சலங்கை ஒளி படத்திலே கமலஹாசன் பாதி கேணியில நின்று தான் டான்ஸ் ஆடுறாரு, அந்த மாதிரி தான் ஆடிட்டு இருக்கேன், கொஞ்சம் இருந்தா கீழே விழுந்துடுவேன். சனி பகவான் வேற வாக்குஸ்தானத்துல உட்காந்துருக்காராம், குடும்பஸ்தானத்துல உட்காந்துருக்கான், இன்னும் முழுசா முடியலையா, நான் என்னதான் பண்ணட்டும், அழகுபடுத்திக் கொள்ளவே எனக்கு விருப்பம் வரல சார், அழகு சாதன பொருட்களின் மீது விருப்பம் இல்லை, வாழ்க்கை நல்லபடியா இருந்தா போதும், குடுக்கல் வாங்கல் நல்லபடியா இருந்தா போதும், பேரை காப்பாத்திட்டா போதும், சொன்னதை நிறைவேற்றிட்டா போதும், சொன்னதை காப்பாத்திக்கிட்டா போதும் அப்படின்னு சொல்லக்கூடிய மகர ராசி நேயர்களுக்கு சின்ன சின்ன லாபங்கள் பெரிய அளவுக்கு கை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி அடுத்தவங்களை நம்பி எது காரியத்திலையும் ஈடுபட்டுறாதீங்க. உங்க கைக்கு பொருளாதாரம் வந்து சேராம எந்த ஒரு ஸ்டெப்பும் எடுக்காமல் இருப்பது ரொம்ப நல்லது. யாருக்கும் எந்த கமிட்மெண்ட்டும் நெத்தியில் அடிச்ச மாதிரி கொடுத்துடாதீங்க. பர்ஃபெக்டாக டேட்டு சொல்லிடாதீங்க. பெரும்பாலும் சனி பகவான் உங்களை வாக்கு தவற வைப்பார். உங்களுடைய நம்பிக்கை நாணயங்களை தவற வைப்பார். உங்களுக்கு நல்ல பேருங்கிறத கொடுக்க மாட்டாருங்கிறது தான் ஜோதிட கூற்று. அப்போ நல்ல பேர் வாங்க முடியாத தருணம்ங்கிறது மகர ராசி நேயர்களுக்கு நிறைய இருந்துகிட்டே இருக்கும். செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து அங்கெல்லாமும் கடன் வாங்கிட்டேன் சார், இங்கெல்லாம் வாங்கிட்டேன் சார், எங்க கொடுக்கட்டும்னு தெரியாம ஓரளவுக்கு சமாளிக்க வேண்டிய நிலைங்கிறது இருக்கு. மருந்து மாத்திரைக்கான விரயங்கள் பெரிய அளவுக்கு இருக்கு. இதுலயே தூக்கம் இல்லாம போயிடுச்சு, இதுலயே உடம்பு அசந்து போச்சு, சோர்ந்து போச்சு. கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வந்து, என் நெஞ்சம் கலங்கிடுச்சுன்னு சொல்ற தருணம் மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக கத்திரி பூவின் இதழ் நிறம் இருந்துட்டு. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பூங்காத்து திரும்புமா, என் பாட்டை விரும்புமா, என் பாட்டை யார் விரும்புவா, என் பேச்சை யார் விரும்புவா, என்னை யார் விரும்புவா அப்படின்னு தனிமையிலே இனிமை காண முடியுமாங்கிற நிலை. ஆமா, சேர்ந்து போகலாம், சேர்ந்து செய்யலாம், அங்கெல்லாம் பண்ணலான்னு ரொம்ப ஆசை காட்டுவாங்க. போனீங்கன்னா sorry for the break, sorry for the intervention, take diversion sir, லைஃபே டைவர்ஷன் ஆயிடுச்சு சார், எங்கெங்கேயோ அலைய விட்டாங்க சார். வேற்று இனத்தினர்கள், வேற்று மொழி பேசுபவர்கள், வேற்று மாநிலத்தினர்கள், வேற்று வேற்று மதத்தினர்கள், இவங்க கிட்ட இருந்தெல்லாம் ஒரு பெரிய ஒரு ஆறுதல், ஒரு சப்போர்ட், அவங்க கூட ஒரு ஒரு அன்கம்ஃபர்டபுளான ஜோன்ல பயணம் பண்ண வேண்டிய தருணம் அப்படிங்கிறது கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். அப்போ ஆறுதல், தேறுதல், உன்னால நான் கெட்டேன், என்னால நீ கெட்ட, ரெண்டு பேரும் சேர்ந்து கெட்டு போகாம பொழப்போமா, உன் கதை அது, என் கதை இது அப்படின்னு ஒருவரை ஒருவர் கொஞ்சம் டீட்டெயில் கேட்டுக்கொள்ள வேண்டிய ஒரு நிலை. கொஞ்சம் அலைச்சல் அப்படிங்கிறது கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். தூக்கமின்மை பெரிய ப்ராப்ளமா இருக்கும். அதே மாதிரி உடல் பத்தின அக்கறை அப்படிங்கிறது ஜாஸ்தி இருக்கும். இடுப்புக்கு கீழே வலிகள், கால் பாகங்கள் இடர்றது, எங்கேயாவது இடிச்சுக்கிறது, இரும்பு பொருட்களின் மீது மோதிக்கொள்ளக்கூடிய நிலை இந்த வாரத்துல கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். பிள்ளைகளை பத்தின நிறைய ஓலைகள், சிக்கல்கள் பெரிய அளவுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. கண்டிக்கவும் முடியல, தண்டிக்கவும் முடியல, ரெண்டும் கெட்டான் வயசா இருக்கு, நான் என்னதான் பண்ணட்டும்னு கேட்கக்கூடிய கும்பராசி நேயர்களுக்கு பிள்ளைகள் விதத்துல கோபதாபம் கூடாது. சிநேகிதர்கள் சிநேகிதிகளா பார்க்கணும், அவங்கள ஒரு அன்புக்குரிய உறவா பார்க்கணும். நம்ம என்கரேஜ் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம வழிக்கு அவர்களை கொண்டு வரணும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே அந்த யானையின் நிறம் கிரே கலர் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பொறுமை கடலினும் பெரிது. வெண்ணெய் திரண்டு வரும்போது பானையை உடைச்சிடக்கூடாது. இது கைகள் நீட்டி வாங்கிக்கணும் மீனராசி நேயர்களே. அதே மாதிரி பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகலன் ஆபரண சேர்க்கை, சாந்தாகாரம், புஜக சயனம், பத்மநாபம், சுரேஷம். மகாவிஷ்ணு கோவப்படவே மாட்டாராம். யார் எது சொன்னாலும் காதுகளால் கேட்டுப்பாராம், அப்படியாம் வாராம். எப்போ உணர்ச்சி வசப்பட்டே முடிவெடுக்க மாட்டாராம். அறிவை எல்லா இடத்துலையும் தூக்கி போடுவாராம். சிசுபாலன் அத்தனை திட்டு அவரை திட்டினப்போ பொறுமையா சிரிச்சுக்கிட்டே கேட்டுட்டு இருந்தாராம். நீ எப்படி நீ இவ்வளோ சாந்தமா இருக்கன்னு எல்லாரும் கேட்டாங்களாம். அதுதான் சாந்தாக்காரம் புஜக சயனம். கையை தலைக்க வச்சு கேட்டுக்கிட்டே இருந்தான், சொல்லுப்பா சொல்லுப்பா அப்படின்னு. சயன கோலத்துல இருக்கிற பெருமாளினுடைய வழிபாடு, அவருடைய தரிசனம் பெரிய அளவுக்கு மீனராசி நேயர்களுக்கு கை கொடுக்கும். இந்த நேரத்துல உங்களுக்கு தேவை பொறுமை அப்படிங்கிற விஷயம்தான். பொறுமை எருமை அளவுக்கு இருந்தாலும் அதை ஏத்துக்கிறது ரொம்ப நல்லது. நீண்ட வரிசையில காத்திருக்கிறது, ப்ராஜெக்டுக்காக காத்திருக்கிறது, நல்ல செய்திக்காக காத்திருக்கிறது, நல்ல பதிலுக்காக காத்திருக்க வேண்டிய ஒரு நிலை. Ball is in your court, please ஒரு நல்ல பதிலாக சொல்லுங்க. I request you to consider, I apologise அப்படின்னு இந்த your sincerely, yours thankfully, your respectfully, இப்படி யுவர்ஸ் அப்படின்னு போட வேண்டிய தருணம். யுவன் இல்லைங்க, யுவர்ஸ் சின்சியர்லி, ஒபீடியன்ட்லி, ரெஸ்பெக்ட்ஃபுல்லி அப்படின்னு ரொம்ப பொலைட்னஸ். ஆமா, அவ்வளோ பவ்யமா, அவ்வளோ வேண்டுகோளாம் அப்படி கேட்க வேண்டிய நிலை மீனராசி நேயர்களுக்காக இருக்கும். Please, sorry, excuse me, thank you, இந்த வார்த்தைகளை இந்த வாரத்தில் அதிகமாக பயன்படுத்த போகிறது மீனராசி நேயர்களாக தான் இருக்கும். எதிரிகள்கிட்டையும் சமரசம் பேசக்கூடிய மீனராசி நேயர்களுக்கு தொட்ட காரியங்கள் வெற்றி தரும் ஒரு காத்திருப்புக்கு பிறகு அப்படிங்கிறத சொல்ல முடியும். அப்போ உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே சந்தன நிறம், சாந்தமா இருக்கணும் இல்லையா? இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்த வாரம் அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்தில் இருக்க ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, சமயபுரத்தில் இருக்க மாரியம்மனை உடனழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
வெறும் 29 ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.